விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தில் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த அங்கீகாரத்தை கொண்டாடும் நிகழ்வாக தேனி கிழக்கு மாவட்டம் பெரியகுளம் ஒன்றியம் கீழ வடகரை ஊராட்சிக்குட்பட்ட அழகர்சாமிபுரத்தில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி தலைமையில் நடைபெற்ற தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக மண்டல செயலாளர் ரா. தமிழ்வாணன், மாநில துணை செயலாளர் கோமதி ஆனந்தராஜ், ஜோதி முருகன், தலித் தர்மா, அழகர்சாமிபுரம் முகாம் பொறுப்பாளர் சுந்தர், அருண்ராஜ், பிரபு, ஞானவேல், ஒன்றிய துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன், பெருமாள், ஆண்டவர் ராதாகிருஷ்ணன், திருமாசேகர், மாவட்ட அமைப்பாளர்கள் தளபதி சேகுவேரா, கருத்தையன், சிறுத்தை தாரிக், ஆவடியம்மாள், வசந்தி, ரூபன், தேவா, கிருஷ்ணவேணி, ஈஸ்வரன், செந்தில், முருகவேல், மதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் 50க்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து தங்களை விசிகவில் இணைத்துக் கொண்டனர். புதிதாக சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.